Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பஞ்சமி குத்துவிளக்கு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி திதி வர இருக்கிறது. தை மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியில்தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே சரஸ்வதி தேவியை வணங்க இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். படிக்கும் பிள்ளைகள் இந்த நாளில் சரஸ்வதி தேவியை கட்டாயம் வணங்க வேண்டும். அடுத்தபடியாக மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்றால் வாராகி வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆக மொத்தம் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய இது போல ஒரு சிறப்பான நாள் நமக்கு அமையாது. இப்போது ஷியாமலா நவராத்திரியானது நடந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி முப்பதாம் தேதி துவங்கிய அந்த ஷியாமலா நவராத்திரி பிப்ரவரி ஏழாம் தேதி வரை ஒன்பது நாள் நடைபெறும். இந்த ஷியாமலா நவராத்திரி நான்காவது நாள் நாளைதான் வசந்த பஞ்சமியாக கொண்டாடுகிறோம். குளிர்காலமானது நிறைவடைந்து வசந்த காலம் துவங்கக்கூடிய காலம்தான் தை மாதம். அதிலும் இந்த தை மாத பஞ்சமி திதி வந்த பிறகு எல்லோர் வாழ்க்கையிலும் வசந்தம் வீசும். நம் பூமியில் வளர்ந்திருக்கும் செடி கொடிகளிலுமே பச்சை பசேல் என வசந்தம் வீசும். செடி கொடிகளில் உதிர்ந்த இலைகள் எல்லாம் துளிர்விடக்கூடிய காலம் இந்த வசந்த காலம். இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்விலும் வசந்தம் வீச வேண்டும் என்றால் நாளைய தினம் நாம் என்ன வழிபாட்டை செய்வது என்றுதான் இன்று நாம் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையான வழிபாடு. வீட்டில் இருக்கும் பெண்கள் நாளைய தினம் பெண் தெய்வத்தை இப்போது நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்தால் பெண்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை நடக்காத நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்திற்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வசந்த காலமாக மாறும் என்ற தகவலை சொல்லி வீடியோவிற்குள் செல்வோம். நாளை மாலை ஆறு மணிக்கு உங்களுடைய வீட்டில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வையுங்கள். ஒரு வாழை இலையை விரித்து அதன் மேலே பச்சரிசியை பரப்பி அதன் மேலே மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அலங்கரித்து பூக்களை சுற்றி குத்து விளக்கை வைத்து ஐந்து முகங்களையும் அழகாக ஏற்றி வைக்கவும். நல்லெண்ணெய் ஊற்றி குத்து விளக்குகளை ஏற்றினாலே போதும். கொஞ்சம் வாசனை நிறைந்த குங்குமம், கொஞ்சம் வாசனை நிறைந்த உதிரி பூக்களை வைத்து அந்த குத்துவிளக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். முடிந்தால் உங்கள் வாயால் மகாலட்சுமி போற்றிகளை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் டிவியிலோ கைபேசியிலோ மகாலட்சுமி போற்றிகளை ஒலிக்க விடவும். மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை ஒலிக்கவிட்டு அந்த பூக்களால் குத்துவிளக்குக்கு அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து குடும்பம் நன்மைக்காக மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுக்கான அத்தனை நன்மைகளையும் அந்த அம்பாள் செய்து கொண்டே இருப்பாள். துர்கா தேவி, சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி முப்பெரும் தேவியர்களும் சங்கமிக்க கூடியதுதான் குத்துவிளக்கு. நீங்கள் மனதார பஞ்சமி தேவியான வாராகியையும் நினைத்து இந்த பூஜையை செய்யலாம். நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் உங்கள் வீடு தேடி வரும். வீடு சுபிட்சம் அடையும். குங்கும அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனையை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளை குடும்பத்துடன் அமர்ந்த இந்த வழிபாடு எந்த வீட்டில் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு முப்பெரும் தேவியரின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.